ராபர்ட், நீங்க சொல்லுங்க, அதாவது 6 மற்றும் 7ஆம் கட்ட தேர்தல் கொடுக்க போகும் முடிவுகள் என்ன அப்படிங்கிறது தான் கேள்வி.
சந்திராயன் விட்டு போய் சொல்கிறாரா?
முதல் 5 இடத்துல காங்கிரஸ் இந்தியா கூட்டணி கான்பிடண்டா இருக்கிறீங்களா?
ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கும். ஆனால் நம்ம புரட்சி கவிதாசன் மாதிரியான ஆட்கள் வந்து பேசும்பொழுது அவங்க எந்த அளவுக்கு பயந்துருக்காங்கன்னு தெரியுது. புரட்சி கவிதாசன்லேருந்து NarendraModi வரைக்கும் ஒரே மாதிரியான ட்ரெண்ட் தெரியுது பாருங்க. அது வந்து ஒரு தெளிவான பயத்தினுடைய வெளிப்பாடு அப்படிதான் நான் பார்க்குறேன். ரெண்டாவது, இந்த பிஜேபி சார்ந்தவங்களுடைய இந்த பிரச்சாரம்லாம் எப்படி தெரியுமா இருக்கு, அவங்களுக்கு இந்த இந்தியா என்கிற சிந்தனையே என்னன்னு புரியாத மாதிரி இருக்கு. எங்க தலைவர் ராகுல் காந்தி 2022 நாடாளுமன்றத்தில் பேசும்போது ஒரு முறை பேசியிருந்தார், உங்களுக்கு இந்தியானா என்னன்னே புரியல, உங்களுக்கு இந்தியானா என்னன்னு தெரியல, நீங்க இந்தியா விட்டு விளையாடாதீங்க, உங்களுடைய அரசியல் வச்சு நீங்க விளையாடாதீங்க, இது மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தும்னு பதிவு பண்ணது 2022. அன்னைக்கு தான் சொல்லியிருந்தாரு, you can never never win in தமிழ்நாடுன்னு பேசியிருந்தார் அந்த ஸ்பீச்சில் தான். அப்போ இவங்களுக்கு இந்த இந்தியாவுடைய புரிதல் புரியாம இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, பெரும்பான்மை வாக்கு வாங்கிட்டா ஜெயிச்சிடலாம், அது எந்த பெரும்பான்மையா இருந்தாலும் பரவாயில்லன்னு அந்தந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ஒரு பாலிடிக்ஸ் பண்ண நினைக்கிறாங்க. அதுதான் உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகுது. இப்போ என்ன பிரச்சனைனா, இந்தியாவில் வாழக்கூடிய பெரும்பான்மை மக்கள் இந்த மாதிரியான இந்த வெறுப்புரையை வந்து விரும்புறவங்க கிடையாது.
அவருக்கு தானே.
பரப்புரை தான் விரும்புவாங்களே தவிர வெறுப்புரை விரும்ப மாட்டாங்க. அந்த அடிப்படையில் இவங்களுடைய இந்த வியூகம் தோல்வி அடைந்துட்டு இருக்குது. நீங்க நடந்து முடிந்த 543 தொகுதிகளில் 428 தொகுதிகளில் உங்களுக்கு பிஜேபி சரிவை சந்தித்துக் கொண்டிருக்கிறதுக்கு ஒரே உதாரணம் தான். நீங்க செஃபாலஜிஸ்ட் ரொம்ப சிம்பிளா சொல்றேன்,
எப்படி சொல்றீங்க அது சரிவுன்னு? இல்ல, ராகுல் குறிப்பிடுகிறார் இது மாற்றத்திற்கான புயல்னு. எப்படி அதை புயல்னு நீங்க சொல்றீங்க?
நிச்சயமாக இல்லை, உங்களுக்கு இந்தியாவில் நிலவுகின்ற சில பிரச்சனைகள், குறிப்பாக வேலையின்மை, அப்புறம் வந்து விலைவாசி உயர்வு, இதெல்லாம் ரொம்ப அண்டர் கரண்ட்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள். இந்த பிரச்சனையின் அடிப்படையில் ஒரு மாற்றம் வேணும்னு மக்கள் நினைக்கிறாங்க. இது ஒரு பகுதி. ரெண்டாவது, நீங்க மோடி எதனால ஜெயிச்சாருன்னு ஒரு பெரிய கேள்வி இருக்குல்ல. அவர் சொன்ன வாக்குறுதிகள், நான் ஊழலை ஒழிப்பேன், கருப்பு பணத்தை மீட்டு கொண்டு வருவேன், அவருக்குன்னு ஒரு ஐக்கான் கிரியேட் பண்ணார்ல, அது செஞ்சாரான்னு ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. இந்திய அரசியல யாரும் சொல்லாதெல்லாம் செஞ்சார், பேசினார். நான் வந்தேன்னா டாலருக்கு நிகர இந்தியா ரூபாய் கொண்டு வரணும்னு விட்டார் ஒரே ஒரே வட்டியா. அதெல்லாம் வந்து இன்னைக்கு எங்க இருக்குன்னு தெரியல, சரிங்களா? அப்போ அவருக்கான ஐக்கானுக்கு அந்த இமேஜுக்கான விஷயங்கள்லாம் இன்னைக்கு செல்லா காசானதுனால அவரால் இன்னைக்கு வந்து களத்துல நின்று பேச முடியல. இப்போ நாங்கள் ஏன் அதை பதிவு பண்றேன்னா, இந்த நாட்டிற்காக 3 தலைவர்களை இழந்த கட்சி காங்கிரஸ் கட்சி. இப்போ இன்னைக்கு வந்து தலைவர் ராஜீவ்காந்தியினுடைய நினைவு நாள். அப்போ இந்த நாட்டை வந்து எங்களை விட பிஜேபி சரியா புரிஞ்சுக்க முடியுமானா நிச்சயம் முடியாது. அதான் உண்மையாக இருக்கிறது.
ஏன் புரிந்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்றீங்க?
ஏன்னா அவங்க சிந்தனையே குறுக்கு சிந்தனையாக இருக்கிறது. அது நிறைய பேர் சேர்ந்துட்டா ஜெயிச்சிடலாம், அந்த பெரும்பான்மை யாரா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறாங்களே, அதுதான். இப்போ டைவர்சிட்டி கமிஷன் பத்தி சொன்னார், 8வது பக்கத்துல இருக்கு டைவர்சிட்டி கமிஷன். அவங்க டைவர்சிட்டி கமிஷனை எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னா, அவங்க புரிதலே பாருங்களேன், பிரிவினைன்னு பேசுறாங்க. டைவர்சிட்டினா பிரிவினை யார் சொன்னா உங்களுக்கு? டைவர்சிட்டி
அவர் தான் எனக்கு அழகா சொன்னாரு, பூரி ஜெகநாதர் கோயிலேருந்து எடுத்தாந்து தமிழ்நாட்டில் கொடுத்துருக்கானா பாதுகாப்பா இருக்குன்னு அர்த்தம்னு. அவருக்கு போய் புரியலைங்கிறீங்க.
இல்ல டைவர்சிட்டிக்கு தமிழ்ல மொழிபெயர்ப்பு பன்முகத்தன்மை. இந்தியாவுல பன்முகத்தன்மையை உறுதி செய்வோம்னு சொல்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்போ நீங்க பன்முகத்தன்மையை விரும்பலையா, பன்முகத்துக்கு எதிராக இருக்கிறீங்களான்றது தெளிவு பண்ணி பதிவு பண்ணிருங்க தெளிவா நீங்க. அப்ப இதெல்லாம் அவங்களுடைய விஷயங்களா இருக்கு. இப்போ உண்மை என்ன தெரியுமா உங்களுக்கு? பிஜேபி
இன்றைக்கு ராஜீவ்காந்தி நினைவு தினத்தை ஒட்டி, மறைந்த பிரதமர் ராஜீவ்காந்தியுடைய நினைவு தினத்தை ஒட்டி ராகுல் வந்து தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் எக்ஸ் தளத்துல ஒரு நெகிழ்வான ஒரு பதிவை போட்டிருக்காரு. அதில் உங்கள் கனவு என்னுடைய கனவு, உங்களுடைய விருப்பம் உங்களுடைய ஆசை என்னுடைய விருப்பம்னு சுட்டி காண்பிக்கிறார். அது என்ன, அது அதற்கான அர்த்தம் என்ன அதற்குள் இருக்கிறது?
இல்லை, மக்களினுடைய எண்ண ஓட்டத்தை அவர் பிரதிபலிக்கணும்னு நினைக்கிறார். இன்னைக்கு மக்கள் என்ன எதிர்பார்க்கிறாங்க, அவங்களுடைய பிரச்சனைகளை வந்து நான் சரி செய்வேன்ற ஒரு பொறுப்போடு அது பேசுறதா நான் பார்க்குறேங்க. ஏன்னா இப்போ இவங்க பேசும்போது சொன்னாங்க ஜிடிபி வந்து உயர்ந்துச்சுன்னு சொன்னாங்க. 140 கோடி மக்கள் இருக்கிற ஒரு நாட்டில் இயற்கையாகவே ஜிடிபி வளரதான் செய்யும். இந்த மக்களினுடைய உழைப்பு அதில் இருக்குது, சரிங்களா? அது மோடினால வந்ததுன்னு சொல்ல முடியாது. அப்படி பார்த்தீங்கன்னா அது எக்கனாமிக்ஸே கிடையாது முதல்ல. அது நம்ம சார் கேட்ட மாதிரி தனிநபர் வருமானத்தில் இந்தியா நிலைப்பாடு என்ன, எந்த நிலையில இருக்கு? மனிதவள மேம்பாடுல ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்ல இந்தியா நிலை என்ன, அதை பத்தி குறித்து பேச முடியுமா?
இருக்குது.
ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்ல
நான் உங்களுக்கு நேரம் தரேங்க, நான் நேரம் தரேன். நான் 3/4 மணி நேரம் அமைதியா இருந்தாரு, நான் நேரம் தரேன், உங்களுக்கு மாற்று கருத்துக்கு நேரம் தருவேன்.
மனிதவள மேம்பாடுல இந்தியாவினுடைய ரேங்க் பின்னாடி போயிருக்கு. மனிதவள மேம்பாடு குறியீடுல இந்தியாவின் ரேங்க் பின்னாடி போயிருக்கு. உங்களுக்கு பெர் கேபிட்டா இன்கம்ல இந்தியா பின்னாடி போயிருக்கு. அதுதான் பேசணும். தனிநபர் வருமானம் உயர்ந்திருக்கிறதா? ஜிடிபி வந்து இயற்கையாக வளர எல்லா நாட்டிலுமே. அப்போ இதை பத்திலாம் பேச பயப்படுற இந்த மோடி, இந்த பிஜேபி ஆட்கள் தான் எங்க போனாலும் மதவாதம் குறித்து பேசிக்கிட்டே இருந்தாங்க.
இல்லை, 2009 அந்த லேமன் பிரதர்ஸ் பிரச்சனைகள் வந்தபோது உலக நாடுகளில் ஒரு சரிவை சந்திக்கும் போது யூபிஏ கவர்மெண்ட் நீங்கள் என்ன சொன்னீங்க? அந்த இதை சமாளிக்கும் போது இந்தியாவுடைய பொதுத்துறை நிறுவனங்களுடைய கட்டுமானம் தான் இதை தாங்கி பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னீங்கல்ல. அப்போ அது வந்து கவர்மெண்ட் எடுத்துக்கிட்ட கிரெடிட் தானே. இப்போ அது இந்த கிரெடிட்டை பிரதமர் மோடி என்டிஏ கவர்மெண்ட் எடுத்துக்க கூடாதா? அவங்க
இல்லை, நீங்க இந்த 10 ஆண்டுகள்ல உங்களுக்கு பொதுத்துறை நிறுவனங்கள் தொடங்கவே இல்லை எதுவுமே. இப்போ இன்னைக்கு நீங்க கிரெடிட் எடுக்கணும்னா கூட, இந்த இந்திய அரசு ஒன்றிய அரசு கிரெடிட் எடுக்கணும்னா கூட அது காங்கிரஸ் போட்ட அடித்தளம் தானே இருக்க முடியும். நீங்க 10 ஆண்டுகளை ஒரு நிறுவனத்தை உருவாக்கவே இல்லையே. அதை உங்க வெளிப்படையா ஒத்துக்கணும்ல. வித்து தான் இருக்காங்க, வித்துருக்காங்க. அதிகமாக விற்கப்பட்டது மோடி அரசுல தான். புதுசாக திறக்கவே இல்லை இந்த 10 ஆண்டுகள்ல. இன்னொன்று என்னன்னா, உங்களுக்கு இந்த பிஜேபி வந்து சரிவு முகத்தில் இருக்கிறதுக்கான ஒரே ஒரு காரணம் என்னன்னா, உங்களுக்கு இந்தியாவில் ஓபிசிகளுடைய வாக்கு வங்கி,
எங்க அவங்க சரிவால இருக்கிறாங்கன்னு நீங்க பாக்குறீங்க?
மோடியினுடைய பேச்சு, செஃபாலஜிஸ்ட் சொல்றாங்க, அவங்க சொல்றாங்க, இவங்க சொல்றாங்களாம் தாண்டி ஒரு ஆதாரம், ஒரு எவிடன்ஸ், ஒரு ஸ்ட்ராங் எவிடன்ஸ் என்ன தெரியுமா உங்களுக்கு? மோடியினுடைய பேச்சு தான். மோடி ரொம்ப இன்கன்சிஸ்டண்டா பேசிட்டு இருக்கிறார். அது ஒன்று போதும், அடுத்த ஜூன் 4ஆம் தேதி ஆட்சி மாற்றம் நடக்க போகிறதுன்றது. வேற எதுவுமே வேண்டாம் உங்களுக்கு, வேற எதுவுமே வேண்டாம் உங்களுக்கு.
நீங்க இப்படி பார்க்கறீங்க, ஒரு பத்திரிகையாளராக அவர் பேசக்கூடிய இந்த விஷயத்துக்கு பதில் சொல்லிக்கிட்டே நீங்க இருக்கிறீங்களோ, ஆனால் உண்மையான களத்தில் நீங்கள் பேச வேண்டிய எதிர்கட்சிகள் பேசியதையெல்லாம் நீங்கள் போய் பேசினீர்களா? அதற்கு பேச அங்க வாய்ப்பளிக்காமலே அவர் உங்களில் டிராப்பில் விழ வைத்தாரான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை நீங்க இல்லை என்னன்னா, நீங்க ட்ராப்பை செட் பண்றாங்க அவங்க. அந்த ட்ராப்ல நாங்க விழல. அவங்க வந்து குட்டி போட்ட பூனை மாதிரி திருப்பி திருப்பி காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தலுக்கு சுத்தியே வராங்க. அவர் கோட் பண்ணாத கோட் பண்றாரு. நீங்க நாங்க நெரேட் செட் பண்ண நெரேட்டிவ் தான் கவுண்டர் நீங்க செட் பண்றீங்க. அதுக்கு தான் நீங்க வந்து அதை தான் உருட்டிட்டு இருக்கிறீங்க. அதனால நாங்க நீங்க செட் பண்ண ட்ராப்ல விழுறதுக்கு நாங்க தயாரா இல்லை. நாங்க களத்துல போய் பிரச்சாரத்துல நாங்க சாதிவாரி கணக்கெடுப்புன்னு பேசுறோம், வேலை வாய்ப்புன்னு பேசுறோம், விலைவாசி உயர்வுன்னு பேசுறோம். அது கிரவுண்டில் எஃபெக்ட் கொடுக்குது.
இப்போ நான் நீங்கள் இன்னைக்கு இந்தியாவில் நடந்தக்கூடிய விஷயம் என்ன வெளிப்படையாக சொல்லணும்னா, பிஜேபிக்கு வாக்களித்த பெரும்பான்மை ஓபிசி மக்கள் இந்த முறை ஓட்டு போட போறது இல்லை. இதுதான் உண்மை.
எதை வச்சு சொல்றீங்க?
அதுதான் உங்களுக்கு, அதுதான் இந்தியா கூட்டணியுடைய வெளிப்பாடு. இந்தியா கூட்டணியுடைய வியூகமே அதுதான். இப்போ நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு
ஓட்டு போட போறது இல்லை, ஓட்டு போட்டுட்டாங்க சார்.
எப்படி?
என்பது 30 ஆண்டு கால ஓபிசியினுடைய கோரிக்கையாக இருக்கு.
இல்ல ஓபிசி ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்றதுக்கு ஸ்ட்ராங்கா காங்கிரஸிடம் என்ன வேல்யூவான அத்தாரிட்டின்ஸ் இருக்கு அதுக்கு?
சொல்லிடுறேன், உறுதியா நான் சொல்லிடுறேன். ஓபிசி இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை ஓபிசி மக்களினுடைய கோரிக்கையாக இருப்பது சாதிவாரி கணக்கெடுப்பு. இன்னும் சொல்ல போனா உத்தரப்பிரதேஷ், பீகார், மத்திய பிரதேஷ் போன்ற ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள் இருக்கக்கூடிய ஓபிசியினுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருப்பது சாதிவாரி கணக்கெடுப்பு. அதை ஒரு வழியாக காங்கிரஸ் கட்சி 2011 நாங்கள் எடுத்தோம். அது 2016 டேட்டா அனலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் அதை வெளியிட வேண்டிய பொறுப்பு பிரதமர்கிட்ட இருந்தது. ஆனால் டேட்டா வெளியிடவே இல்லை. ஆனால் என்ன சொல்லி எலெக்ஷனில் ஓட்டு கேட்டாரு? நான் ஒரு ஓபிசின்னு சொன்னார். நான் ஓபிசி பிரதிநிதினு சொல்லி ஓட்டு கேட்டார். ஆனால் ஓபிசி பிரதிநிதியாக இருக்கக்கூடிய பிரதமர் மோடி ஓபிசிகளுக்கு ஒண்ணுமே செய்யலன்றதான் களத்தினுடைய உண்மை பிரச்சனையாக இருக்கு. அவங்க 2014லயும் 19லயும் பண்ண சோசியல் இன்ஜினியரிங் பேக் ஃபயரா இருக்கு. இதான் உண்மை. அப்போ உங்களுக்கு யூபி, பீகார் போன்ற மாநிலங்களில் சமாஜ்வாதி காங்கிரஸ் சேரும் பொழுது, ஆர்ஜேடி காங்கிரஸ் சேரும் பொழுது, இன்னும் மற்ற மாநில கட்சிகள் காங்கிரஸ் சேரும் பொழுது, இந்த ஓபிசி மதவாத பிடியிலிருந்த ஓபிசிகளினுடைய வாக்கு வங்கி இந்த பக்கம் வந்திருக்கு, சமூக நீதி சார்ந்து வந்திருக்கு.
குமார் அந்த இடத்துலதான் காங்கிரஸ் வந்து இன்னைக்கு மாநில கட்சிகளுடைய தேவையின் பின்னால் இருக்கிறது அப்படின்னு சொல்றார்
இல்லை, அவர் நல்ல ஒரு பாயிண்ட் சொன்னார். அந்த காலத்துல காங்கிரஸ் அப்படி இருந்தது இப்படின்னு சொல்றாரு. ஆனா இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி ஒரு பரிணாம வளர்ச்சி அடைந்திருக்கிறது. இன்னைக்கு காங்கிரசினுடைய தேர்தலுக்கு முற்போக்காக மாறி இருக்கிறது. அதற்கான காரணம் நான் எப்படி பார்க்கறேன்னா, நல்ல வேளை காங்கிரஸ்குள்ள இருந்த வலதுசாரிகள் வெளியில் போயிட்டாங்க. காங்கிரஸ்குள்ள இருந்த வலதுசாரிகள் தான் காங்கிரஸ்க்கே பெரிய தலைவலியா இருந்தது இத்தனை ஆண்டு காலம். அப்போ காங்கிரஸ் இன்றைக்கு வலதுசாரிகள் இல்லாத காங்கிரஸாக இருப்பது காங்கிரஸ் தூய்மை அடைந்து விட்டது. அதை நான் முழுக்க முழுக்க வரவேற்கிறேன்.
செந்தில்.